கார்த்திகை தீபம் தொடரில் கார்த்திக்கு எதிரான ஆதாரத்தை ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வர்றாங்க சிவனாண்டியும் சித்தப்பாவும். இதை சித்திரக்கலா கிட்ட காட்டுறாங்க. இதை வச்சு அந்த டிரைவர் பையலை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே அனுப்புறேன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர்ற சித்திரக்கலா இந்த ஆதாரத்தை ரேவதி கிட்ட காட்டி, அந்த கிழவியோட பேரன் தான் டிரைவர்னு சொன்னேன்னு யாராவது கேட்டீங்களா, அதுக்கான ஆதாரத்தை சொல்லி காட்டுறாங்க. சித்திக்கிட்ட எவ்வளோ ஆதாரம் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிற ரேவதி அவங்க ரூமில் போய் டாக்குமெண்ட்ஸை எடுத்துடுறாங்க. பிறகு அவங்க உள்ளே வராங்க, மறைஞ்சிக்கிறாங்க. வீடியோ ஆதாரத்தையும் அழித்து அதை நிரூபிக்க முடியாமல் செஞ்சிடுறாங்க. துர்காவை பெண் பார்த்து சென்றவர்களை வர சொல்லி சிம்பிளாக ஒரு நிச்சயம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க சாமுண்டீஸ்வரி. வந்தவங்களுக்கு கறி விருந்தெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறாங்க. கார்த்திக் வந்து கறி விருந்து சாப்பிடக்கூடாது, அவங்க அம்மா இறந்து போயிருக்கிறதுனால சித்திரகலா எப்படியாவது டிரைவரை சிக்க வைக்கணும், கார்த்திகை சிக்க வைக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. எல்லோரும் சாப்பிட உட்காந்துடுறாங்க. கார்த்திகை சாப்பிட சொல்கிறாங்க. அவர் தான் வேணான்றாரு விட்டுட்டுன்னு சொல்லி சாமுண்டீஸ்வரியில் சொல்கிறாங்க. இல்லை, செத்து போன அபிராமி அவனுடைய அம்மா, அதனால தான் அவன் சாப்பிட மாட்றான் அப்படின்னு சொல்லி செக்கு வைக்கிறாங்க சித்திரகலா. உடனே ஒரு மயில் ஒரு ஃபோன் பண்ணுற மாதிரி ஃபோன் வருது வருது அவருக்கு. அந்த ஃபோனில் ஹோட்டல்லேருந்து ஆர்டர் செஞ்சு வந்த சாப்பாட்டில் பல்லி விழுந்ததாக சொல்லி பேசுகிறாரு. சித்திரகலா வந்து கார்த்திகை சாப்பிட வைக்காமல் இருக்கிறதுக்காக மயில் போடுற திட்டம்னு சொல்லி மிஞ்சிக்கிட்ட சாப்பிட்றாங்க. அவங்க சாப்பிட்றத பார்த்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை சாப்பிட்டுட்டு எல்லாம் மயக்கம் போட்டுறாங்க. மயக்கம் போட்டவங்க எல்லாரையும் ஹாஸ்பிட்டலில் கொண்டு சேர்க்குறாங்க. ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்து வரும் சித்திரகலாவை பார்க்க வராங்க சாமுண்டீஸ்வரி மற்றும் மாப்பிள்ளை வீட்டுக்காரர்களையே வந்து பார்த்து நல்லா விசாரிக்கிறாங்க. அங்கே வர்ற மயில் சித்திரகலாவை பார்த்து சாப்பிட வேணாம் சாப்பிட வேணாம் எச்சரிக்கை பண்ணியும் மிஞ்சிக்கிட்டு சாப்பிட்டீங்களே சின்னத்தை, இங்கே மட்டும் பெட்டில் படுத்தது இல்லாமல் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களை சேர்த்து படிக்க வ வச்சிருக்கிறீங்களே அப்படின்னு நக்கலாக சொல்கிறாரு. சாமுண்டீஸ்வரியிடம் விடைபெற்று கொண்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களாம் கிளம்புறாங்க. நாங்கள் இப்படியே வீட்டுக்கு போகிறோம், இன்னொரு நாளைக்கு தாம்பூலம் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சித்திரகலாவை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வராங்க.